NextGen நேயர்கள் அனைவருக்கும் இனிய நல்வாழ்த்துக்கள். எல்லோரும் நன்றாக இருப்பீர்கள். இப்பொழுது 2026 மாசி மாதம் 12 ராசிக்காரர்களுக்கு எப்படிப்பட்ட பலன்களை தரும் அப்படிங்கிறத பார்த்தரலாம். கடகம். கடகராசிக்காரர்களுக்கு எதிர்பாராத நன்மைகள் நடக்கக்கூடிய அமைப்புகள் இப்போது உண்டு. மிக மிக முக்கியமாக சூரியனும் செவ்வாயும் இந்த தடவை 8ஆம் இடத்துல ஒன்று சேர்றாங்க. மாசி மாத ஆரம்பத்திலேயே செவ்வாய் வந்து 8ஆம் இடத்திற்கு வந்துடுறார். ஐயா, யோகாதிபதிகள் 2 10 கூடியவர்கள் 2 பேரும் 8ல் மறையிறாங்களே, குறிப்பாக ராகுவோடு சேர்ந்து கிரகண தோஷத்தையும் அடைகிறாங்களே, அது தப்பு இல்லையா அப்படின்னு கேட்டால், கடகராசிக்காரர்களை காப்பாற்றுவதற்கென்றே அந்த 2 பேரையுமே குரு பார்க்கிறார். ஆக 8ஆம் இடத்தில் மறைந்திருக்கின்ற தனாதிபதியான சூரியனும் தொழில் ஸ்தானாதிபதியான செவ்வாயும் குருவின் பார்வையில் இருக்கிறனால மறைமுகமான தனலாபங்கள், மறைமுகமான சில விஷயங்கள்லாம் செஞ்சு அதை சக்ஸஸ் பண்ணக்கூடிய தன்மை இப்போது கண்டிப்பாக அனைத்து கடகராசிக்காரர்களுக்கும் இந்த மாசி மாதம் முழுவதுமே இருக்கும். தொழிலில் கூட எப்படி இந்த பணம் வந்தது, எப்படி இந்த வருமானம் வந்தது, வேலையாக இருக்கட்டும், தொழிலாக இருக்கட்டும், வியாபாரமாக இருக்கட்டும், கொஞ்சம் டப்புன்னு ஒரு பணம் வந்து கிடைக்கும். ஒரு ஒரு காரியத்தை அப்படி பண்ணேன், ஒரு இந்த கை மாற்றி இந்த கை மாற்றி கொடுத்தேன், அதுக்குள்ளே இந்த மாதிரி ஒரு பணம் வந்துருச்சு, எப்படிப்பா பரவாயில்லப்பா, ஒரு 4-5 வருஷமாக வருமானம் இல்லாமல் இருந்த எனக்கு ஒரு லம்ப் சம்பா மொத்தமாக ஒரு அமௌண்ட் கிடைச்சது அப்படின்னு பேசுவோம் இல்லையா? அதற்கான மாதம் இந்த மாசி மாதம். ஆகவே எதிலும் ஒரு நிறைவுகள், எதிர்பாராத தனலாபங்கள், ஷேர் மார்க்கெட்டு கொஞ்சம் கை கொடுக்கக்கூடிய தன்மை, ஏற்றுமதி இறக்குமதி போன்ற தொழில் அமைப்புகளோடு தொடர்பு கொண்டிருக்கக்கூடியவர்கள் அனைவருக்குமே கொஞ்சம் நல்ல வருமானம். கண்ணு பற்றுமோ அப்படின்னு சொல்லிட்டு எவ்வளோ வருமானம் வந்ததுன்றதை வீட்டில் பொண்டாட்டி புருஷனை தவிர வேறு யார்ட்டையும் சொல்ல மாட்டீங்க. ஏன்னா அந்த மாதிரி தான் இன்றைக்கி இருக்குது. இன்றைக்கி கடகராசிக்காரோடைய நிலைமை. நம்ம கஷ்டப்பட்டால் தான் எல்லாருமே சந்தோஷமாக இருக்கிறாங்க. நம்ம கொஞ்சம் அப்படியே துளுத்து எந்திரிச்சு ஒரு நல்ல சட்டை போட்டால் கூட என்னப்பா அன்றைக்கி ஜிகு ஜிகுன்னு இருக்கிறியே, கஷ்டம்லாம் போயிடுச்சு போல தெரியுதே அப்படின்னு கேட்குற மாதிரி தானே உலகம் இருக்குது. ஆகவே மற்றவர்கள் கண் பட்டு விடுமோ என்கின்ற அளவிற்கு குடும்பத்தில் நடக்கக்கூடிய சில திருப்பு முனையான சமாச்சாரங்கள் மற்றும் தொழில் அமைப்புகளில் இருக்கக்கூடிய சில நிலைகளை வெளியே காட்டாமல் உங்களுக்குள்ளேயே வைத்திருக்கக்கூடிய ரகசியங்கள் செயல்படக்கூடிய மாதமாக இந்த மாதம் கண்டிப்பாக இந்த கடகராசிக்காரர்களுக்கு இருக்குதுங்க. கஷ்ட நஷ்டங்கள் எதனா இருக்குமானா கண்டிப்பாக இருக்காது. ஆறாம் பாவத்தை பார்க்கக்கூடிய அந்த குருவின் பார்வையால் கடன் பற்றிய கலக்கங்கள் சிலருக்கு இருந்தாலும் கூட வளர்ச்சிக்கான புதிய கடன்கள் அமைஞ்சு ஏற்கனவே இருக்கக்கூடிய கடன்களை அடைக்கக்கூடிய அமைப்புகள் இப்போது உண்டு. பெரும்பகுதி அமைப்புகள் மிகப்பெரிய அளவில் நன்றாகவே இப்போது கண்டிப்பாக கடகராசிக்காரர்களுக்கு இருக்கின்றன. 2026ஆம் வருடம் ஏற்கனவே நீங்கள் பட்ட கஷ்டத்திலிருந்து எல்லாவற்றையும் அப்படியே சமாளிக்கக்கூடிய மாற்றக்கூடிய அமைப்புகள் தான் கண்டிப்பாக இருக்குது. அதனால் எதை பற்றியும் கவலைப்பட வேண்டாம். மிகப்பெரிய நல்ல யோக பலன்கள் இப்போது கண்டிப்பாக உண்டு. படிப்படியாகத்தான் நடக்கும். இந்த மாதத்தில் சூரியன் 8ஆம் இடத்துல மறையிறதுனால அப்பாவை பற்றின கவலைகள் சில பேருக்கு கண்டிப்பாக வரும். அல்லது அரசாங்க விரோதங்கள் வரலாம். அரசு அதிகாரிகள்கிட்ட கொஞ்சம் அவசரப்பட்டு பேசிட்டு அதனால் கொஞ்சம் அப்படியே கஷ்ட நஷ்டங்களை அனுபவித்து கொண்டிருப்பவர்களுக்கு கொஞ்சம் ஒரு மாதிரியான மாறுதல்கள் கண்டிப்பாக இருக்கும். எதையும் சமாளிக்க முடியும், சாதிக்க முடியும் என்கின்ற நம்பிக்கைகள் வரக்கூடிய எதிர்பாராத அறிமுகங்கள், திருப்பங்கள், அதிர்ஷ்டங்கள் நிறைந்த நல்ல மாதமாகவே அமைஞ்சிருக்குங்க. மாசி மாதம் எல்லோருக்கும் இந்த மாதம்.